ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என் ஒய்ஃபுக்கு ஒரு surprise gift வச்சுருக்கேன். அதை கொடுத்து எப்படி surprise பண்ணுறேன்றதை பாருங்கள். அதுவும் போக அந்த கிஃப்ட்டை பிரித்து உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிஃப்ட்டை வாங்கிட்டு வந்துட்டோம். அவளுக்கு தெரியாமல் surprise கொடுப்போம். வாங்க. நல்லா முடியாது, நல்லா வெயிட்டாகவே இருக்கு. இப்போ கொடுப்போமா சர்ப்ரைஸா? வாங்க. உள்ளே வேலை பார்த்துக்கிறீங்கன்னு சொன்னாங்க, சும்மா கூப்பிட்டு பார்ப்போம். செல்லம், உள்ள என்னம்மா பண்ணுற?
என்ன மாமா, எது கூப்பிட்டுட்டே இருக்கா? உள்ள சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கேல, கூப்பிட்டுட்டே இருக்க. இப்போதானே வந்த, உட்காரு கொஞ்ச நேரம். ரெடி பண்ணோன்னே எடுத்துட்டு வரேன், சாப்பிடு கொஞ்ச நேரம்.
ஆமாம், எங்களுக்கு வேறு வேலையே இல்லை உன்னை கூப்பிட்றதுக்கு.
அப்புறம் எது கூப்பிட்ட?
சும்மா தான் கூப்பிட்டேன்.
சும்மா கூப்பிடுவியா? அப்போ நீ போய் வேலையை பாரு, இல்லைன்னா பிள்ளைய பிடி, ஏதாவது பண்ணு.
நான் என்னத்துக்கு பிள்ளைய பிடிக்கணும், நான் என்னத்துக்கு உள்ளே போனேன்?
ஆ ம் அப்புறம் எது கூப்பிட்டேன்னு சொல்லு.
அப்புறம் சாப்பாடு ஆக்கிறதுக்கு நீ எதுக்கு இருக்க? சும்மா தான் கூப்பிட்டேன்.
சரி, அப்புறம் நம்ம உள்ள வேலையை பார்க்குறேன்.
எதுக்கு போய் வேலையை பார்க்குற?
அப்போ சொல்லு, எது கூப்பிட்டேன்னு.
ஆ, உனக்கு ஒரு surprise வச்சுருக்கேன்.
ம் நீ surprise?
ஆமாம் ஆமாம்.
ம் என்ன surprise?
என்ன சர்ப்ரைஸா?
ம்
அதை உன்கிட்ட அவசியம் சொல்லணும். இப்போ
இப்போ எனக்கு வாங்கினா என்கிட்ட சொல்லாமல் யார்கிட்ட சொல்ல போகிற?
வேறு யார்கிட்ட சொல்கிறது?
என்கிட்ட தான் சொல்லு. என்ன surprise கேளு அப்பாட்ட.
ம்
என்ன surprise? எங்கே வச்சிருக்க சர்ப்ரைஸு?
ம் இந்த என் காதுக்கு கீழே பாரு, என் வேட்டியை போட்டு மூடி வச்சிருக்கேன் பார்த்தியா?
ம் ஆமாம்,
திறந்து பாரு, நீயே ஷாக்காயிருவ. ம்
என்னையும் காட்டு. அடேங்கப்பா, எத்தனை தண்ணி குப்பைத்தொட்டி? வீட்டுக்கு குப்பைத்தொட்டி இல்லைன்னு பெரிய குப்பைத்தொட்டியா வாங்கிட்டு வந்திருக்க, பரவாயில்லையே.
ம் நல்லா பேசுவ. அடேங்க அப்பா, நல்லா பேசுகிறப்பா. ம் பெரிய குப்பை தட்டி, சாப்பாடு, பழைய சோறு எல்லாத்தையும் போட்டு மூடி வை நீ வாட்டுக்கு.
ஆமாம், எவ்வளோ என்னது என்னது இது?
என்ன
எதுக்கு இவ்வளோ பெருசு?
எவ்வளோ பெருசா?
ம்
நீ ரொம்ப நாள் என்னை கேட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தியே, அந்த இதை வாங்கிட்டு வந்துருக்கேன். திறந்து பாரு உள்ளுக்க.
என்னப்பா இது?
ஆ, நீயும் அம்மாவும் ஓப்பன் பண்ணி பாருங்க. அவசரப்படாமல் பிரிக்கணும் ரெண்டு பேரும்.
ஓப்பன் பண்ணவா?
ஓப்பன் பண்ணுங்க. கவி பிடிச்சிருக்கா? எல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா?
சூப்பரா இருக்கு. எவ்வளோ இருக்கு இங்க பாரு.
ம், எடுத்து வெளியில் வைங்க குட்டி அம்மா.
கவிக்காது.
ஆமாம் கவி, எடுத்து வெளியே வைங்க, கீழே வைங்க, பாக்ஸு கீழே. இது என்னது?
எடுக்கவா? எல்லாத்தையும் எடுத்து காட்டவா?
ம், ஓகே.
எடுக்கவா?
எடுக்கிறது தானே வாங்கிட்டு வந்திருக்கோம், எடு.
இங்க பாரு.
ஓ சூப்பர்.
இது
ம். தோசை சட்டி. அது பிரித்து பாருங்க.
வெஜிடபிள் சாப்பர், வெஜிடபிள் கட் பண்ணுறது. இந்த இப்படி இழுத்து இழுத்து உள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ம்.
வெஜிடபிளாக கட் பண்ணிடலாம்.
ம்.
இங்கே மிக்ஸி, கிரீன் ஷேப்
ஓ, சூப்பராக இருக்குது. கவி, உனக்கு பிடிக்குமா?
பிடிக்கும்.
ம்.
Mixie jar.
அடுத்து என்ன இருக்கு?
இது என்ன அப்படின்னா மூடி.
மூடி.
எதோட அதங்க
நம்ம
இன்னொரு பாக்ஸ் இருக்கு. கடாய்,
ஓ கடாய்.
கடாய்.
கடாய் சூப்பராக இருக்கு.
ம்.
அப்போ இது இதோட மூடியாவே இருக்கும். பொறுப்பா இதோட மூடி.
ம்.
கடாய்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி காய வைக்கிறது எனக்கு தெரியும். இதை இப்படி இப்படி மாட்டி அப்படியே பிளக்கில் சொருகி சுவிட்சை போட்டு யூஸ் பண்ணுவேன்.
ம்.
மிக்சியோட ஜார் 2 ஜார் கொடுத்துருக்காங்க. வி ஷேப்பில் இருக்கு. ஒரு அளவானது, அப்புறம் கொஞ்சம் பெருசு. அதோட மூடி. 3 litre cooker, 3 litre cooker. இதோட திங்ஸ் எல்லாம் உள்ளே இருக்குது. இதை மாட்டணும். இது
ஆஹா, இம்புட்டு பொருள் இருக்கா? நான் கொஞ்சம்ல நினச்சேன்.
கீழே ஒரு அட்டைப்பெட்டி இருக்கு. அது என்னது?
தெரியலையே.
அதை எடுக்கவா? தூக்கவே முடியல. சூப்பராக இருக்கு. இதே எனக்கு ரொம்ப பிடிச்சி
ம்.
உண்மையிலே. இது பாரு, டிசைன்லாம் எவ்வளோ அழகா இருக்குன்னு,
இது எப்படி பண்றது?
பியூட்டிஃபுல்லாக இருக்கு.
கவி, உனக்கு பிடிச்சிருக்காமா?
பிடிச்சிருக்குப்பா.
ம். கவியா,
விளையாட ஆரம்பிச்சிட்டா பாப்பா. அதை எடுத்து அவளுக்கு தான் இது ரொம்ப
ம், உனக்கும் பிடிச்சிருக்கா?
யூஸ் பண்ணாதான்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.